அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, சக்கரவர்த்தியாய் வாழ, கடன் பிரச்சனை நீங்கி ஆனந்தமாய் வாழ thiruvona Viratham ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு அருமையான விரத முறையை, வழிபாட்டு முறையை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பகிர்ந்து கொள்கின்றேன். ஒவ்வொரு நாளும் என்ன வழிபாடு செய்யணுங்கிறத தொடர்ந்து நம்ம சேனலை பதிவிட்டுருக்கோம். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். thiruvona Viratham, இந்த விரதம் இருப்பதால் முதல்ல என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சந்திர தோஷம் நீங்கும். உங்கள் ஜாதகத்தில் சந்திர பகவானால் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அது நிச்சயமாக நீங்கும். எதிரி தொல்லை நீங்கும். கடன் பிரச்சனை விரைவில் முடிவுக்கு வரும். மன பதட்டம், மன பயம் நீங்கும். சக்கரவர்த்தியாய் வாழும் யோகம் ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். அற்புதமான ஒரு பலன்கள் தரக்கூடிய விரதம் தான் இந்த thiruvona Viratham. இந்த மாதம் thiruvona Viratham எப்போ ஆரம்பிக்கணும், எப்போ முடிக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு சின்ன தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் வரப்போகுது. இந்த சித்திரை மாதத்தில் கிரகங்களுடைய சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு தினமும் ஒரு சூட்சமத்தை உங்களுக்கு சொல்லித்தரப்போறேன், ஒரு தந்திரத்தை சொல்லித்தரப்போறேன். உங்களுக்கு குபேர லட்சுமியின் அருள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து அந்த குரூப்பில் தினமும் ஒரு சூட்சமம் வரும். மாதவிலக்கு நேரத்தில் அசைவம் எடுத்துக்கிற நாளில் என்ன செய்யணுங்கிற ஆலோசனையும் அந்த குரூப்பில் கொடுத்துருவேன். இந்த குழுவுக்கு கட்டணம் தினமும் பதினோரு ரூபாய். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரங்கள் தருகின்றேன். இந்த மாதம் thiruvona Viratham இருக்க வேண்டிய நாள் நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை. thiruvona Viratham இருந்து வழிபாடு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் மூன்றாம் தேதி இரவே நீங்கள் உணவை தவிர்த்து கொள்ள வேண்டும். மூன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இரவு உணவு எடுத்துக்கொள்ள வேண்டாம். திட உணவுகளை தவிர்த்து திரவ உணவுகள் ஏதாவது எடுத்துக்கோங்க. பழச்சாறுகள், பால் சாப்பிடுங்க, திரவ உணவுகள் எடுத்துக்கோங்க. மறுநாள் காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். நெய் தீபம் ஏற்றி ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை ஒரு ஐம்பத்தி நாலு முறை சொல்லுங்க. இன்றைய நாளில் பூஜை செய்ய உகந்த நேரத்தை சொல்றேன், குறிச்சுக்கோங்க. அன்று, அதாவது நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பூஜையை செய்யலாம். அல்லது காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பதுக்குள்ள பூஜை செய்யலாம். அல்லது காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பதுக்குள்ள பூஜை செய்யலாம். அல்லது மாலை மூன்று மணி முதல் நான்கு இருபது வரைக்கும் பூஜை செய்யலாம். அன்று நான்கு இருபத்தி ஆறு வரைக்கும் தான் திருவோண நட்சத்திரம் இருக்குது. அதனால தான் நேரங்கள் உங்களுக்கு நான்கு நான்கு விதமாக பிரித்து கொடுத்துருக்கேன். இந்த நான்கு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் பூஜை செஞ்சிருங்க.
விரதத்தை முடிக்கிறது நான்கு இருபத்தி ஆறுக்கு மேலே. நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்திலே பூஜை செய்கிறீங்க அப்படின்னா கூட விரதத்தை நீங்கள் தொடர்ந்து இருக்கணும். மாலை நான்கு இருபத்தாறுக்கு மேலே விரதத்தை முடிச்சுக்கோங்க. இப்போ ஒரு சிலருக்கு ஒரு கேள்வி இருக்கும், சாமி நான் பூஜை மட்டும் பண்ணுறேன், என்னால் விரதம் இருக்க முடியாது, நான் பூஜை மட்டும் பண்ணலாமா, இந்த பலன் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். முடிஞ்சவங்க விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப நல்லது. இல்லை சாமி விரதம் இருக்கக்கூடிய சூழல் இல்லை, வழிபாடு மட்டும் நான் பண்ணுறேன் அப்படின்னா சந்தோஷம், வழிபாடு மட்டுமாவது பண்ணுங்க. என்ன வழிபாடு பண்ணணும்? உங்கள் வீட்டில் சாலகிராமக்கல், வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம், மகா மேரு, லக்ஷ்மி தாயார் சிலை, பெருமாள் சிலை அல்லது ஸ்படிக மேரு, இந்த மாதிரி எந்த ஆன்மீக பொருள் இருந்தாலும் அதற்கு நீங்கள் துளசி தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்யலாம் அல்லது பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். எந்த ஆன்மீக பொருளும் இல்லை, பெருமாள் படம் மட்டும் இருக்கு அப்படின்னா பெருமாள் படத்துக்கு பூ போட்டு நான் சொல்ல போற நெய்வேத்தியம் மட்டும் வச்சு வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்? சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், அல்லது பால் பாயாசம் வைக்கலாம், அல்லது கற்கண்டு சாதம் வைக்கலாம். இதுல ஏதாவது ஒன்று நெய்வேத்தியமாக வைத்து உங்களுக்கு தெரிந்த பெருமாள் மந்திரங்கள், பெருமாள் போற்றிகள் எதுவாக இருந்தாலும் அதை சொல்லுங்க. எதுவுமே தெரியலைன்னா ஓம் நமோ நாராயணாய என்ற இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும். இப்படி நீங்க பூஜை செஞ்சு முடிச்சுட்டு தூப தீபம் காட்டிட்டு விரதத்தை முடித்து கொள்ளுங்கள். விரதத்தை முடிச்சுட்டு அன்று இரவு சந்திர தரிசனத்தை கண்டிப்பாக பாருங்கள். நான்காம் தேதி வாய்ப்பு இருந்தால் உங்க வீட்டின் அருகில் இருக்கும் ஏதேனும் ஒரு பெருமாள் ஆலயம் சென்று பெருமாளை தரிசனம் செய்யுங்க. அன்பு சொந்தங்களே, மிக எளிமையா சொல்லியிருக்கேன். விரதம் இருந்து வழிபாடு பண்றவங்க மூன்றாம் தேதி இரவே விரதத்தை தொடங்கி நான்காம் தேதி மாலை நான்கு இருபத்தி ஆறுக்கு மேல விரதத்தை முடிச்சுக்கோங்க. விரதம் இல்லை வழிபாடு மட்டும் செய்கிறேன் அப்படிங்கிறவங்க பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எழுந்து நெய் தீபம் ஏற்றி நான் சொன்ன நேரத்தில் எந்த நேரம் உங்களால் முடியுமோ அந்த நேரத்தில் நான் சொன்ன மாதிரி வழிபாடு மட்டும் பண்ணுங்க. விரதம் இருக்கிறவங்க நீங்கள் எந்த நேரம் வழிபாடு செஞ்சாலும் சரி விரதத்தை மாலை தான் நிறைவு செய்ய வேண்டும். thiruvona Viratham ஏப்ரல் மாதம் இருந்து சக்கரவர்த்தியாய் வாழும் யோகம் பெற்று ஆனந்தமாய் நீங்கள் வாழ பெருமாளை பிரார்த்தனை செய்கின்றேன். அன்பு சொந்தங்களே, உங்க வீட்டில் எந்தெந்த பொருளை எந்த மூலையில் எந்த திசையில் எந்த அறையில் வைக்கணும் என்ற வாஸ்து குறிப்புகளை உங்களுக்கு மிக எளிமையாக கற்றுத் தருவதற்காக தமிழ் புத்தாண்டு முதல் ஒரு வாட்ஸ்அப் குழு தொடங்குகின்றேன். முப்பது நாட்கள் பயிற்சி அந்த வாட்ஸ்அப் குழு மூலமாக வழங்கப்படும். அறுபது வாஸ்து குறிப்புகள் வழங்கப்படும். இந்த பயிற்சியில் சேரணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய கட்டண விவரத்தை தருகின்றேன். thiruvona Viratham இருக்கக்கூடிய அற்புதமான நாளில் நமது அன்னசேவா குழு சார்பாக மிக சிறப்பாக அன்னதானம் நடைபெற உள்ளது. உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு தரணும்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது வங்கி கணக்கு எண் மற்றும் கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.